சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பொதுமக்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய மாற்றங்கள் என்னென்ன இந்த புதிய மாற்றங்களால் பொதுமக்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் பொதுமக்கள் கவனத்தில் கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்னென்ன என்பதை பற்றி விரிவாக வெளியில பார்க்க போறோம் சோ விடிய கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க எப்படி உங்களுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டன பிரச்சனைக்குங்க இப்பதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன பிரச்சனைக்குங்க கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரச்சனைக்குங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் முதலாவது அறிவிப்பாக ஆதார் அட்டை புதுப்பிப்பு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஆதார் அட்டை புதுப்பிப்பு விதிகளில் யுஐடிஏஐ குறிப்பிடத்தக்க மாற்றங்களை செய்துள்ளது இப்போது நீங்கள் ஆதார் மையத்திற்கு செல்லாமல் உங்கள் பெயர் முகவரி பிறந்த தேதி மற்றும் மொபைல் எண்ணை ஆன்லைனில் புதுப்பிக்க முடியும் கை ரேகைகள் அல்லது கருவெளி ஸ்கேன் போன்ற பயோமெட்ரிக் தகவல் தகவல்களுக்கு மட்டுமே நீங்கள் இப்போது ஆதார் மையத்திற்கு செல்ல வேண்டும் பேன் பாஸ்போர்ட் ரேஷன் கார்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மற்றும் பள்ளி பதிவுகள் போன்ற அரசாங்க தரவு தளங்களுடன் உங்கள் தகவலை யுஐடிஏயை தானாகவே சரிபார்க்கும் அடுத்த அறிவிப்பாக ஒரு சதவீதம் கூடுதல் கட்டணம் நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எஸ்பிஐ கார்டு வாடிக்கையாளர்கள் சில டிஜிட்டல் கட்டணங்களில் ஒன்று சதவீதம் கட்டணம் செலுத்த நேரிடும் குறிப்பாக பள்ளிகள் கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு செய்யப்படும் கட்டணங்களில் மூன்றாம் தரப்பு ஆப்ஸ் வழியாக பணம் செலுத்தினால் இந்த கட்டணம் விதிக்கப்படும் ஆனால் கல்வி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது பிஓஎஸ் மிஷின்கள் வழியாக செலுத்தினால் கட்டணம் விதிக்கப்படாது அடுத்த அறிவாக எல்பிஜி சிலிண்டரின் விலை ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் எல்பிஜி சிலிண்டர் விலைகள் மதிப்பாய்வு செய்யப்பட்டு சில சமயங்களில் மாற்றங்கள் செய்யப்படுகின்றன நவம்பர் மாதத்தின் முதல் நாளிலும் வீட்டு உபயோக எல்பிஜி சிலிண்டர் விலை மற்றும் வணிக ரீதியான எல்பிஜி சிலிண்டர்களின் விலைகளில் மாற்றங்களை காணலாம் அடுத்த அறிவிப்பாக செபி கடுமையான வழிகாட்டுதலை வெளியிடுகிறது நவம்பர் ஒன்று முதல் முதலீட்டாளர்களுக்கும் புதிய விதிகள் பொருந்தும் மியூச்சுவல் பண்டுகளில் அதிகரிக்க செபி கடுமையான வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது இப்போது ஒரு ஏஎம் சி என் அதிகாரிகள் ஊழியர்கள் அல்லது அவர்களது உறவினர்கள் ரூபாய் பதினைந்து லட்சத்திற்கு மேல் வர்த்தனைகளை மேற்கொண்டால் நிறுவனம் இந்த தகவலை அதன் இணைக்க அதிகாரியிடம் தெரிவிக்க வேண்டும் எட்டாவது ஊதியக்குழு மத்திய அரசு எட்டாவது ஊதியக்குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பெயர்களை அறிவித்ததோடு அறிந்துரை விதிமுறைகளுக்கான அங்கீகாரத்தையும் வெளியிட்டது இதைத் தொடர்ந்து நவம்பர் மாதத்தின் இதில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது அடுத்த அறிவிப்பாக டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் ஓய்வூதியதாரர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தங்கள் வாழ்க்கை சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் வாழ்க்கை சான்றிதழ் அல்லது ஆயுள் சான்றிதழ் என்பது ஓய்வூதியம் பெறும் நபரை இருக்கிறார் என்பதை நிரூபிக்கும் ஒரு ஆவணமாகும் ஓய்வூதியம் சரியான நபருக்கு வழங்கப்படுவதையும் இதில் எந்த மோசடியும் இல்லை என்பதை உறுதி செய்யவும் ஒவ்வொரு ஆண்டும் இதை சமர்ப்பிப்பது அவசியம் நவம்பர் ஒன்று முதல் தொடங்கி இந்த மாதம் முதல் டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழ் பிரச்சாரம் ஃபோர் பாயிண்ட் ஜீரோ நடைபெறும் இதை பயன்படுத்தி மூத்த குடிமக்கள் இந்த பணியை செய்து முடிக்கலாம்